புதுவையில் காருக்குள் அழுகிய நிலையில் ஆண் பிணம். யார் அவர்? போலீசார் விசாரணை. புதுவை அண்ணாநகர் வீட்டு வசதி வாரியம் அலுவலகம் அருகே கடந்த சில நாட்களாக கார் ஒன்று நின்று கொண்டிருந்தது. இன்று அந்த கார் நின்று கொண்டிருந்த வழியாக சென்றவர்களுக்கு துர்நாற்றம் வீசியதால் இதுகுறித்து அவர்கள் உருளையன்பேட்டை போலீசாருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். உருளையன்பேட்டை போலீசார் உடனே சம்பவ இடத்திற்கு வந்து காரை திறக்க முயன்றபோது காரை திறக்க முடியவில்லை. பின்னர் காரின் கதவை உடைத்து திறந்து பார்த்தபோது காரில் அழுகிய நிலையில் ஆண் பிணம் ஒன்று கிடந்துள்ளது. இதனால் போலீசாரும் அப்பகுதி பொதுமக்களும் அதிர்ச்சியடைந்தனர். தொடர்ந்து போலீசார் இத்தகவலை கிழக்கு காவல் கண்காணிப்பாளர் ஸ்ருதி, ஆய்வாளர் கார்த்திகேயன், உதவி ஆய்வாளர் கோவிந்தராஜ் ஆகியோருக்கு தகவல் தெரிவித்தனர். அவர்கள் உடனே சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று ஆய்வு மேற்கொண்டனர். இதனையடுத்து தடவியல் நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டு தடயங்கள் சேகரிக்கப்பட்டது. போலீசார் முதற்கட்டமாக அந்த காரின் பதிவெண்ணை வைத்து விசாரணை நடத்திய போது அந்த கார் கேசி நகரை சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர் ராம் என்பவரது கார் என்பது தெரியவந்தது. ராம் வேளாங்கண்ணி கொடியேற்ற விழாவுக்கு குடும்பத்துடன் காரில் சென்றுவிட்டு வந்த பின்னர் கடந்த 15 நாட்களாக காரை எடுக்காமல் இருந்தது தெரியவந்தது. தொடர்ந்து உடலை மீட்ட போலீசார் பிரேத பரிசோதனைக்காக புதுவை கதிர்காமம் அரசு பொது மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் உயிரிழந்த நபர் தனியார் செக்யூரிட்டி நிறுவனத்தின் டி-ஷர்ட் அணிந்திருந்ததால் அவர் புதுவையில் உள்ள தனியார் நிறுவனம் ஒன்றில் காவலாளியாக பணிபுரிந்திருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். முதற்கட்ட விசாரணையில் சடலமாக கிடந்தவர் அருகில் மது பாட்டில்கள் கிடந்துள்ளது. எனவே மது அருந்த காரின் உள்ளே வந்த அவர் மது அருந்தியதும் மூச்சு திணறி இறந்தாரா அல்லது கொலை செய்யப்பட்டாரா என்று போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
போப்பா, நவுந்து போங்கப்பா. எல்லாம் ஏன் ஒன்று சொல்லணும். தேவையில்லாம நின்று போப்பா. நீ போட்டோ எடுத்துட்டீங்களா?
சட்டை புழுகு சட்டையா? இல்லையா? அவன் காணுமா? அப்புறம் அதுக்கு வந்து பார்க்குறேன்.
அடையாளம் பார்க்க வந்து பாருங்க.
போ, போ.